ஆவிகள் உலகம் இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. நான் இன்னைக்கு சொல்ல போகிற உண்மை சம்பவம் உடுமலைப்பேட்டை அருகில் உள்ள கிராமத்தில் நிகழ்ந்த ஒன்று. உடுமலைப்பேட்டை அருகில் உள்ள கிராமத்தில் வாழ்ந்து வந்தார் 50 வயதான சண்முகம் அப்படின்ற விவசாயி. பெரிய பணக்காரர். 20 ஏக்கர் நிலம் இருக்குது அவருக்கு சொந்தமாக. நெல் மகசூல் மெயினாக இருக்குது. அதை தவிர புஞ்ச பயிரில் வந்து காய்கறிகள், பழங்கள் எல்லாம் தோட்டம் போட்டிருக்காரு. அதில் அமோக விளைச்சல். உடுமலைப்பேட்டையிலே காய்கறி சந்தை, பழங்கள் சந்தை இருக்குது. ஆனால் இவருடைய பழங்கள் பார்த்துட்டு நல்ல விளைச்சல் திரட்சியாக இருக்கும். அதை பார்த்துட்டு வேறு வெளியிலேருந்து வர்ற வியாபாரிகள் நாங்கள் டைரெக்டாகவே பர்ச்சேஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொன்னதுனால சந்தைக்கு வராமல் நேரடியாக அவங்களுக்கு அனுப்புவார். வாரம் ஒரு லோடு லாரியில் காய்கறிகள், பழங்கள் போய்கிட்டே இருக்கும். நல்ல பணம், காயில் பணம் புரட்டிக்கிட்டே இருந்தார். ரொட்டேஷனுக்கு தாராளமாக பணப்புழக்கம் இருந்தது. சண்முகத்துக்கு புவனேஸ்வரி என்ற பேரில் மனைவியும் ஒரே மகள் புஷ்பா கல்யாண வயசில் இருக்காங்க. அந்த புஷ்பா பிறந்த பிறகு தான் அவருக்கு அதிர்ஷ்டம் ஆரம்பிச்சிது. உண்மைதான் அது. அந்த குழந்தை பிறந்த பிறகு தான் அவருக்கு எல்லாமே வந்து தலைகீழாக மாற ஆரம்பிச்சிது. அமோகமாக சுபிட்சமாக வாழ ஆரம்பிக்கிறார். வருமானமும் உயருது. அதனால் இந்த எல்லாத்துக்கும் இந்த குழந்தை பிறந்த நேரம்தான் காரணம்னு சொல்லிட்டு அவர் அமோகமாக அன்பை பொழிய ஆரம்பிக்கிறார். அளவு கடந்த செல்லம் அந்த பொண்ணு புஷ்பா. மகளுக்கு கல்யாணம் பண்ணணுன்ற ஒரு எண்ணம் வந்தது அவருக்கு. ஆனால் ஒரு கண்டிஷன், ஒரே பொண்ணு நம்மளோடையே இருக்கணும், வீட்டுக்கு மருமகனாக வரக்கூடிய ஆள் தான் நமக்கு ஏற்றவன் முடிவு பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வரனை தேட ஆரம்பிக்கிறார். வீட்டோட மாப்பிள்ளையாக இருக்கிறதுக்கு சம்மதமானு கேட்கும்போது பாதி பேர் பேக் ஆயிடுறாங்க. அதில் விவேக்குன்னு ஒரு பையனை வந்து செலக்ட் பண்ணுறார்.
வீட்டோடு இருக்கிறதுக்கு சம்மதப்பட்ட விவேக் சம்மதப்பட்டது மட்டும் ஒரு காரணம் இல்லை, மகளுக்கும் அந்த பையனை பிடிச்சிருக்குது. ரொம்ப எனக்கு கட்டிக்கிறதுக்கு ஆசையாக இருக்குப்பா, அவர் தான் எனக்கு பிடிச்சிருக்குது, வேறு மாப்பிள்ளை வேண்டான்னு ஒரு கராராக பேசுது அந்த பொண்ணு. அதனால் ஒரு காரணம். அடுத்தது ஜாதகத்தில் வந்து அதிசயமாக 10 பொருத்தமும் இருக்குது 2 பேர் ஜாதகத்துலேயும், அதுவும் ஒரு காரணம். ஆக எல்லாம் சேர்ந்து விவேக் வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறார். ஒரே பொண்ணு, அதுக்கு முன்னாடி வந்து பல பேர் எல்லாத்துக்கும் ஆஸ்திக்கு ஒரே பொண்ணு, சொத்துக்கு எதிர்காலத்தில் வாரிசும் அந்த பொண்ணு தான்றதுனால பெரிய பெரிய பணக்காரரெல்லாம் வந்து கேட்குறாங்க. ஆனால் ஏதோ ஒரு காரணத்தினால அவருக்கு மனசுக்கு பிடிக்கல. முறை பையனுங்களும் நிறையா இருக்காங்க, சொந்த தங்கச்சி பிள்ளையும் இருக்காங்க. அதெல்லாம் வந்து செட் ஆகலை அவருக்கு. எல்லாரையும் நிராகரிச்சுக்கிட்டே வந்து கடைசியில் விவேக்கு தான் செலக்ட் பண்ணுறாரு. கல்யாணம் தடபுடலாம் நடக்குது. சொன்னபடியே வீட்டோட மாப்பிள்ளையாக வந்துடுறாரு அவர். வீட்டோட மாப்பிள்ளையாக இருந்தால் போருமா, மாமனாருக்கு உதவியாக பண்ணையத்தை பார்க்குறாரு அவர். பண்ணைக்கெல்லாம் போயிட்டு வர்றாரு, விவசாய நிலத்துக்கெல்லாம் போகிறாரு, எல்லாம் கூட மாட இருந்து எல்லாத்தையும் கற்றுக்க ஆரம்பிக்கிறாரு. மாமனாருக்கு சண்முகத்துக்கு ரொம்ப சந்தோஷம். மருமகன் நல்லா செட் ஆகிட்டான், நம்மளுடைய வேலையில் பிக்கப் பண்ணிக்கிறான் பாரு அப்படின்னு ஒரே சந்தோஷம். ஆனால் அதுக்கப்புறம்தான் மாற்றங்கள் வர ஆரம்பிக்குது. 6 மாதம் கல்யாணம் ஆகி 6 மாதம் ஆகுது. அந்த 6 மாதத்துலேயே படிப்படியாக பல மாற்றங்கள். ஒரு நாள் சண்முகத்தினுடைய மனைவி புவனேஸ்வரி பாத்ரூமில் வழுக்கி விழுந்து பலத்த அடிபட்டு எலும்பு முறிவுக்கு ஆளானாங்க. ஹாஸ்பிட்டலில் சேர்த்து ட்ரீட்மெண்ட் கொடுக்குற அளவுக்கு ஆயிடுச்சு. அதுக்கு அடுத்து சில தினங்களில் அவர் அனுப்பின லோடு வந்து ஆக்சிடெண்ட் ஆகி லாரி ரொம்ப டேமேஜ் ஆகிடுச்சு. அனுப்பின காய்கறி பழங்களெல்லாம் நம்ம கெட்டு போச்சு. இதில் வந்து இப்போ லட்சக்கணக்கில் நஷ்டமாயிடுச்சு சண்முகத்துக்கு. தோட்டத்தில் பயிரிடப்பட்டிருந்த மாதுளை கொய்யா செடிகள்லையும் பூச்சி தாக்குதல் உருவாச்சு. பூச்சி தாக்குதலில் எல்லாமே இலையெல்லாம் அரிக்கப்பட்டு மரமே வந்து மொட்டையாக போச்சு. விவசாய அதிகாரிகளை கூப்பிட்டு ஆலோசனை கேட்குறாரு. அவங்கெல்லாம் வந்து எல்லாத்தையும் பிடுங்கி போட்டுட்டு புதுசாக பயிர் வைங்க, புது செடிகளை நடுங்க அப்படின்றாங்க. இவருக்கு ரொம்ப திக்குன்னு மனசு. ஏன்னா புதுசாக வந்து பயிர் வச்சு அது பலன் கொடுக்கறதுக்கு 4-5 வருஷம் ஆகிடும், அது வரலும் தொழில் பாதிக்கப்படுமே அப்படின்னு பயப்படுறாரு. என்ன பண்ணுறதுன்னே புரியல. இப்படி அடுக்கடுக்கான சம்பவங்கள் நிகழும்போது இன்னொரு பெரிய அதிர்ச்சிகரமான சம்பவம் நிகழ்ந்தது. இவருக்கு கார் ஒன்று வச்சுருந்தார், விலை உயர்ந்த காரு. வீட்டுக்கு பக்கத்தில் இருந்த ஷெட்டில் நிறுத்தி வச்சுருப்பார். அந்த கார் வந்து அன்னைக்கு ராத்திரி மழை பெஞ்சுது. மழை இடியும் மின்னலும் பலமாக இருந்தது. அதனால் எதிர்பாராத ஒரு மின்னல் வந்து மின்னல் தாக்கி அந்த கார் வந்து தீப்பிடிச்சி எரிய ஆரம்பிச்சிருச்சு. நைட்டில் வெளியில் போய் அணைக்கிறதுக்கும் பயம். ஏன்னா மின்னல் ரொம்ப பலமாக இருந்தது. அந்த மின்னல் மீண்டும் விழுமோ இடி விழுமோன்னு ஒரு பயம். ஆனால் இது சுதாரிச்சிட்டு போய் அணைக்கிறதுக்குள்ளே கார் முக்கால்வாசி எரிஞ்சு போச்சு. இதெல்லாம் கேள்விப்பட்டு விசாரிக்கிறதுக்கு வந்த நெருங்கின சொந்தக்காரர் ஒருத்தர் சண்முகத்து காதில் ஒரு மந்திரம் ஓதிட்டார். அதாவது எல்லாமே உன் மருமகன் வந்த பிறகு தான்பா இந்த மாதிரி உனக்கு அடுக்கடுக்காக நஷ்டம் வருது, இவன் விளங்காத பையன்பா, அவனுக்கு போய் கட்டிக்கிட்டு வந்துட்டியே அப்படின்னு போட்டு வச்சிட்டார். அதுக்கப்புறம் சண்முகமும் யோசனை பண்ணி பார்க்குறாரு. கல்யாணமாகி வந்து 6 மாதத்துல தான் இந்த மாதிரிலாம் மாற்றங்கள் நிகழுது. 6 மாதம் வரலும் ஒன்றும் தெரியல. அதுக்கப்புறம்தான் அது அவருடைய வேண்டாத தரித்திரம் வேலை செய்யுது போல் இருக்கு. ஆனால் அவசரப்பட்டு முடிவு பண்ணக்கூடாது, நம்மளாக தேடிக்கிட்டது தானே இது அப்படின்னு யோசனை பண்ணுறாரு. எங்கே போய் கேட்குறது, யார்கிட்ட கேட்குறதுன்னு தவியாக தவிக்கிறார். அதுக்கப்புறம்தான் ஒரு எங்களுடைய ஞாபகம் வருது. யூடியூப்பில் எப்போ பார்த்து ஞாபகம் வருது. அதை வச்சுக்கிட்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு நேரில் வந்துட்டார் சண்முகம் சென்னைக்கு. அவர் சொன்ன தகவல்களை வச்சு தான் இவ்வளோ நேரம் நான் பேசிக்கிட்டு இருந்தேன். அவரை சித்தர்கள் ஆவிகள் முன்னாடி உட்கார வைக்கிறேன். அவர் கேட்டார், வழக்கமான குறும்போடு ஆரம்பித்தார். என்னப்பா விவசாயமெல்லாம் எப்படி இருக்குது, வருமானமெல்லாம் நல்லா வருதா அப்படின்னு கேட்குறாரு. ஐயோ அது ஏன் கேட்குறீங்க சாமி, அதுக்காக தானே வந்திருக்கேன். ஒரே பிரச்சனை, எல்லாம் மொட்டையாயிடுச்சு, என் தலையே மொட்டையாயிடுச்சு, நிலமும் மொட்டையாயிடுச்சு அப்படின்னு புலம்ப ஆரம்பிச்சிட்டார். யாம் அறிவோம், பொறு பொறு அப்படின்னார் சித்தர். அதுக்கப்புறம் வந்து அவர் சொன்னதனுடைய சாராம்சம் என்னன்னா, உன் மகளை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு பல பேர் போட்டி போட்டாங்க, நீ எல்லாரையும் நிராகரிச்சுக்கிட்டே வந்த. அதில் ஒருத்தன் வந்து எப்படி கல்யாணம் பண்ணுறான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி உனக்கு செய்வனை பண்ணிட்டாம்பா, அதுதான் காரணம் அப்படின்னார். யார் சாமி செய்தது, யார் சொல்லுங்க சொல்லுங்கன்னு பதைக்கிறார் அவர். வேண்டாம் விடு, ஆண்டவன் பார்த்துக்குவான், நீ உனக்கு நல்லா தெரிஞ்சவன் தான், உறவுக்காரன் தான் பையன் அப்படின்னாரு. அவர் போட்டு யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தார். அதெல்லாம் ஒன்றும் சிந்தனை பண்ணாத, உன்னால் வந்து ஒன்றும் பண்ண முடியாது, அவனுடைய கை நகத்தை கூட ஒன்றும் பண்ண முடியாது, எடுக்க முடியாது உன்னால். அதனால் வீண் வந்து வேலை குழப்பமெல்லாம் வேண்டாம், நான் சொல்கிறபடி செய். உன் மருமகனுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை, அவன் நல்ல அதிர்ஷ்டக்காரன்தான், அதிர்ஷ்டம் இருக்கிறதுனால தான் வந்து உன் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அப்போது வந்து அவன் எப்படி தரித்திரவான் ஆவான்? இவ்வளோ பேர் இருக்கும்போது இவனுக்கு மட்டுமே மச்சம் இருக்குன்னு அர்த்தம் இல்லையா அப்படின்னாரு. ஆமாங்க, நீங்கள் சொல்கிறதும் உண்மைதான் அப்படின்னாரு சண்முகம். அப்படி இருக்கும்போது உன் மருமகன் பேரில் வீண் பழி சுமத்துறாங்க பாரு, அதெல்லாம் நம்பாத.
உனக்கு செய்வினை பண்ணியிருக்காங்க, அதுதான் அதனுடைய விளைவு தான் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா காட்ட ஆரம்பிக்குது. அதை எடுத்தீன்னா சரியாயிடும்னு சொல்லி அதை எடுக்கிறதுக்காக பரிகாரங்களெல்லாம் கொடுத்தாரு, பூஜைகள் செய்ய சொன்னார். சண்முகம் வந்து அதுக்கான பணத்தை உடனே கட்டிட்டார். பூஜை நடந்தது, மாற்றங்கள் வர ஆரம்பிக்குதுன்னு சொன்னார். மகள் இந்த இடையில் வந்து மகள் கர்ப்பமாகறாங்க. கர்ப்பமாகி ஆண் குழந்தை பிறக்குது. அந்த ஆண் குழந்தை பிறந்த பிறகு இவருக்கு எல்லாமே தலைகீழ மாறுது. அதாவது பழையபடி வந்து நல்லா சுபிட்சமாகறாரு. விவசாயமெல்லாம் நல்லா நடக்குது. செடி கொடிகள் எல்லாம் வந்து அந்த மொட்டையாக இருந்ததெல்லாம் வந்து பழையபடி துளிர் விட ஆரம்பிக்குது. பழமரங்களெல்லாம் காய்க்க ஆரம்பிக்குது. எல்லாமே நல்ல மாற்றங்கள். இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு போகலாம் வாங்க.
என் கேள்விக்கென்ன பதில்? என் கேள்விக்கென்ன பதில்?
வணக்கம் ஐயா. நான் அதே புவனேஸ்வரி மின்ட்லேருந்து பேசுகிறேன். ஆவிங்க வந்து காதில் வந்து பேசுமா? அதை நான் கேட்டிருக்கேன், என் காதில் வந்து பேசுவாங்க. ஆனால் அவங்க பேசுகிறது எனக்கு புரியாது. ஒரு மாதிரி வேவ்ஸ் மாதிரி, எப்படி சொல்கிறது, ஒளிர் வலை மாதிரி இருக்கும், ஒளி அலை மாதிரி இருக்கும். இல்லை வேறு என்ன ஆவிகளுக்கு பாஷை இருக்குமா? அந்த பாஷையில் பேசுகிறாங்களா? கொஞ்சம் விளக்க முடியுமா?
ஆவிகளுக்கு அப்படின்னு தனி பாஷையெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. அதாவது வாழ்ந்த காலத்தில் என்ன தாய்மொழியாக இருந்ததோ அதே மொழி தான் அவங்களுக்கு தெரியும். அங்கே போன பிறகு பேச்சுவார்த்தைக்கு பேச்சு வாய் விட்டு பேச வேண்டிய அவசியம் இல்லை. எண்ண அலைகள் மூலமாகவும் பேசிக்குவாங்க. உறவினர்கள் நண்பர்கள் சந்திக்கும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் வாய் விட்டு பேசுவாங்க. அந்த மாதிரி நம்மக்கிட்ட பேசணும்னு முயற்சி பண்ணும்போது நமக்கு எண்ண அலைகள் மூலமாக உணர்த்துவாங்க. அது புரிஞ்சிக்க முடியலன்னா காதில் வந்து பேசுகிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அப்படி பேசும்போது அவங்களுக்கு வந்து நம்மளுடைய உடலினுடைய ஆற்றலை தான் உபயோகிச்சுக்குவாங்க. அந்த ஆற்றல் போதுமான அளவுக்கு இல்லைன்னு வச்சுக்கோங்க, அந்த நம்ம என்ன சொல்கிற வர்றாங்கன்றது அவங்க என்ன சொல்கிறாங்கன்றது நமக்கு புரியாமல் போயிடும். அதுதான் உங்களுக்கு நிகழ்ந்திருக்கு.
ஐயா வணக்கங்க. நான் திருவாரூர்லேருந்து பக்தவச்சலம் பேசுகிறேன். ஐயா, இப்போ வந்து எல்லாமே வந்து வியாபார உலகமாக போச்சு. ஆத்மார்த்தமான பக்தி இல்லை, ஆத்மார்த்தமான வழிபாடு இல்லை. சிதார்த்தம் அப்படிங்கிற சிரத்தையோடு செய்யக்கூடிய சிதார்த்தம் கூட ஆத்மார்த்தமாக இல்லை. இப்போது தாய் தந்தை நினைவு நாள், பிள்ளைங்கள்லாம் வெளிநாட்டில் செட்டில் ஆகிட்டாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில் அந்த அவங்க நினைவு நாளுக்கு பணம் கட்டிட்டால் தவசம் கொடுத்துருவாங்க, திதி பண்ணிடுவாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. நம்ம ஆத்மார்த்தமாக தாய் தந்தைக்கு இது தர்ப்பணம் பண்ணுறது எந்த அளவுக்கு அவங்களுக்கு போகும்? இந்த பணம் கட்டி ஏதோ கடமைக்கு செய்கிறாங்களே, இது எந்த அளவுக்கு அவங்களுக்கு போய் அவங்க சாந்தியை கொடுக்கும், சாந்தத்தை கொடுக்கும்? இது எல்லாமே வியாபார உலகமாக போயிட்டே ஐயா. இந்த மாதிரி உலகத்தில் மனிதர்கள் வாழ்கிறப்ப இறந்தவங்களுக்கு இவங்க செய்யக்கூடிய இந்த மாதிரி வியாபாரத்தனமான சிதார்த்தம் போன்ற காரியங்கள் முன்னோர்களுக்கு முழுமையான பலன் போய் சேருமா? பதில் சொல்லுங்க ஐயா.
இது விஞ்ஞான யுகம், பணத்துக்காக ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய காலம் இது. அதனால் நேரம் இல்லை, பலருக்கு நேரமற்ற சூழ்நிலை. அதிலும் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் செய்யறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சிரார்த்தம் இதெல்லாம் தேவசமெல்லாம் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அதன் காரணமாகத்தான் இந்த மாதிரியெல்லாம் நடக்குது. ஆனால் இதுக்கான பலன் கிடையாது. அவங்க வருத்தப்படுவாங்க, நம்மளுடைய அப்பா அம்மா முன்னோர்கள் வருத்தப்படுவாங்க. இதன் காரணமாகத்தான் நம்ம எவ்வளோ சம்பாதிச்சாலும் நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாகும் மனசில். இந்த இடத்துல தான் அன்னதானன்றது நமக்கு கை கொடுக்குது. நீங்கள் உலகத்தில் எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, உங்களுடைய உறவினர்களுடைய நினைவு நாளில் அன்னதானம் செய்து, அதாவது அன்னதானம்னா உங்களுடைய எங்கே வசிக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரெட்டோ அல்லது வேறு ஏதாவது வாங்கி கொடுக்கலாம். ஏழைகள்ன்றவங்க உலகம் பூரா இருக்காங்க. கொஞ்சம் முயற்சி செய்தீங்கன்னா, தேடி பிடிச்சிங்கன்னா கிடைப்பாங்க. அவங்களுக்கு கொடுத்துட்டு உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வத்தை நினச்சி இந்த அன்னதான புண்ணியத்தை என்னுடைய உறவினர்கள்ட்ட, அதாவது யாருக்காக அன்னைக்கு நினைவு நாளோ அவங்களுக்கு போய் சேர்ற மாதிரி வேண்டிக்கோங்க. இந்த மாதிரி செய்துக்கிட்டு வந்தீங்கன்னாவே போகிறோம். அப்படி இல்லைன்னா ரெகுலராக செய்ய முடியும்னா உங்களுக்கு வாரந்தோறும் செவ்வாய் அல்லது புதன்கிழமை அல்லது மற்ற கிழமையில் தான் முடியும்னாலும் பரவாயில்ல, செய்யுங்க. தொடர்ந்து செய்துக்கிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் பிராமணரை வச்சு தவசம் கொடுத்ததுக்கான பலன் கிடைக்கும், நல்ல பலனே கிடைக்கும். அதை விட இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய அனுபவத்தோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.